நமது இயல்பாகவே மாற வேண்டியது எது? கிறிஸ்துவுக்குள் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவுக்குள்ளான அன்பின் நல்வாழ்த்துகள். சத்தியத்தின் குரல் பகுதிக்கு உங்களை அன்புடன் வாழ்த்தி வரவேற்கிறோம். சங்கீதம் 55:17. அந்திசந்தி மத்தியான வேளைகளிலும் நான் தியானம் பண்ணி முறையிடுவேன், அவர் என் சத்தத்தை கேட்பார். Babylon இல் Daniel இக்கட்டான சூழ்நிலையிலும் கூட எருசலேமுக்கு எதிராக ஜன்னலை திறந்து தினமும் 3 வேளை முழங்காலிட்டு ஜெபித்தார். ஏனெனில் உலகச் சிந்தைகளை மறந்து ஜீவனுள்ள தேவனை நோக்கி ஜெபத்தில் இருக்கும்போது கிடைக்கும் ஆனந்தம் வேறு எதிலும் இல்லை என்பதை அவர் உணர்ந்திருந்தார். தாவீதும் அப்படியே உணர்ந்திருந்தார். இவர்களைப் போல தினமும் தவறாமல் ஜெபிப்பது நமது இயல்பாகவே மாற வேண்டும். ஏனெனில் உண்மையான கிறிஸ்தவருக்கு ஜெபவேளை மிக பெரும் ஆசீர்வாதம். முழு விசுவாசத்தோடு கூடிய இடைவிடாத ஜெபத்தினால் நமக்காக பரிந்து பேசுகின்ற நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் தேவனிடத்தில் நாம் இரக்கத்தையும் கிருபையையும் பெறுவோம். அன்பான சகோதர சகோதரிகளே, ஜெபத்தில் சோம்பேறியாக இருந்தால் தேவனுக்கு பிரியமான வாழ்க்கை வாழ முடியாது என்பதை உணர்ந்தவர்களாக ஜெப சிந்தையை வளர்த்து கொண்டு தினசரி ஜெபித்து அதை நமது இயல்பாகவே மாற்ற முயற்சி செய்வோம். அன்பான சகோதர சகோதரிகளே, இவ்விளக்கங்கள் குறித்து உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்டில் தெரிவியுங்கள். அநேக சகோதர சகோதரிகளுக்கு இந்த வீடியோவை பகிருங்கள். மீண்டும் ஒரு வசனத்தின் ஆழமான சத்திய விளக்கத்தோடு நாளை சந்திப்போம். ஆமென்.